Pongal பண்டிகை நெருங்கி வரும் நிலையில் kumbakonam த்தில் Pongal பித்தளை பானைகள் தயாரிக்கும் பணிகள் தீவிரமடைந்துள்ள நிலையில் இதுகுறித்த செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
தமிழர்களின் பாரம்பரிய பண்டிகையான Pongal அன்று சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்தும் விதமாக வீடுகளில் மண்பானை அல்லது பித்தளை பானையில் Pongal வைத்து வழிபடுவது வழக்கம். அதேபோல் பெண்களை திருமணம் செய்து கொடுத்த பிறகு முதல் Pongal பண்டிகையின் போது பித்தளை பானைகளை மணமகளின் பெற்றோர் சீதனமாக வழங்குவார்கள். அதனால் பித்தளை Pongal பானைகளுக்கு மவுசு எப்போதும் இருந்து கொண்டே இருக்கிறது. Pongal வைப்பதற்கான பித்தளை பானைகளுக்கு பெயர் போன kumbakonam த்தில் தயாரிக்கப்படும் பானைகளுக்கு மக்களிடம் தனி மதிப்பு உண்டு. வளையப்பேட்டை, தாராசுரம் போன்ற பகுதிகளில் 50க்கும் மேற்பட்ட தொழிற்கூடங்களில் பித்தளை பானைகள் தயாரிக்கும் பணி தீவிரமடைந்துள்ளது. அரைப்படி, முக்கால் படி மற்றும் ஒரு படி அளவுகளில் Pongal பித்தளை பானைகள் தயாரிக்கப்பட்டு பல்வேறு பகுதிகளுக்கும் அனுப்பப்படுகின்றன.
kumbakonam த்துக்கு பெயர் பெற்று விளங்கக்கூடியது பித்தளை பாத்திரங்கள் தான். அது இப்ப Pongal போறதுனால பொங்கலுக்கு தீவிரமா தாராசுரம் பகுதியில Pongal பானைகள் உற்பத்தி செய்து கொண்டிருக்கிறோம். இதுல வந்து Pongal அது மட்டும் இல்ல, பித்தளை பாத்திரங்களை பொறுத்த வரைக்கும் கல்யாண சீர்வரிசை, பொங்கலுக்கு முக்கியமா தலை திருமணமான புது தம்பதிகளுக்கு தலை Pongal வைக்கிறதுக்கு பானைகள், போக்குவரத்து அனைத்தும் நம்ம ஊர்ல இருந்தா போயிட்டு இருக்கு. பல ஊர்களுக்கு அனுப்பி கொண்டிருக்கிறோம்.
ஒவ்வொரு ஆண்டும் பித்தளை பாத்திரங்களின் மூலப்பொருட்களின் விலை மற்றும் வேலையாட்களின் கூலி உயர்வு, மின் கட்டணம், GST உயர்வு உள்ளிட்ட பல்வேறு வகையில் பாத்திரங்களின் விலையும் ஒவ்வொரு ஆண்டும் உயர்ந்து கொண்டே செல்கிறது. இதனால் பித்தளை பாத்திரங்களின் விற்பனை குறைந்து இந்த தொழிலை நம்பியுள்ள தொழிலாளர்கள், உற்பத்தியாளர்கள், வியாபாரிகள் பாதிக்கப்படுகின்றனர்.
இன்னும் பல ஊர்ல இருந்து ஆர்டர் கேட்டு எங்களால் கொடுக்க முடியாத சூழ்நிலை உருவாகுது. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா GST வரி விதிப்பு, மூலப்பொருட்கள் விலை, தொழிலாளர்கள் கூலி உயர்வு, இதெல்லாம் இருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப சிரமப்பட வேண்டியது.
GST வரி மற்றும் மூலப்பொருட்களின் விலைகளை குறைத்து தமிழர்களின் பாரம்பரிய பித்தளை தயாரிப்பு தொழிலை காப்பாற்ற மத்திய அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உற்பத்தியாளர்களிடையே கோரிக்கை எழுந்துள்ளது.